பழனி அருகே உள்ள நெய்க்காரப்பட்டியில் நேதாஜி நினைவு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள நெய்க்காரப்பட்டியில் நேதாஜி நினைவு தினத்தை முன்னிட்டு நேதாஜியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நெய்க்காரப்பட்டியில் உள்ள அரிமா சங்க கட்டிடத்தின் நுழைவாயில் முன்பு புதியதாக நேதாஜி ஆட்டோ ஸ்டாண்ட் மற்றும் நேதாஜி நற்பணி மன்றம் பதாகைகள் திறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நேதாஜி நற்பணி மன்றத்தின் தலைவர் மாயப்பன், செயலாளர் அபுதாஹிர், பொருளாளர் முருகேசன், இளைய நேதாஜியின் விஜய், தாவித், விக்கி மற்றும் நேதாஜி ஆட்டோ ஓட்டுநர்கள் பிரபு, அபிப், மாவீரன், ஜெயராணி, சதீஷ்குமார், மீராசா, ராஜா, அசாருதீன் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டு நேதாஜியின் நினைவு தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
நீ கை தட்டுங்கப்பா.
நற்பணி இயக்கம் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மங்கத்து சிங்கம் நண்பர் அண்ணன் குருவி அத்தா விஜய் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பார்.
எதிர்ப்புகள், அதிகமான சிரமங்கள் இருந்த போதிலும் நாங்கள் அன்றைக்கு அன்றைய சூழ்நிலையில் ஒத்துழைப்பு இல்லாமையும் பொருளாதார வசதி இல்லாமையும் இருந்த காலத்தில் நாங்கள் அனைவரும் சாதி வேறுபாடு இல்லாமல் அனைத்து பகுதி மக்களுடைய ஒத்துழைப்புடன் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த நேதாஜி நற்பணி இயக்கத்தை நாங்கள் துவக்கி ரெண்டாயிரம் ஆண்டு கடும் எதிர்ப்புக்கு மீறியும் எந்த செல்வாக்கும் இல்லாத காலத்தில், நாங்கள் சிறு வயதில் இருந்த காலத்தில் தலைவராக இருந்த திரு மாயப்பன் அவர்களும் பொருளாளராக இருந்த எங்களது மதிப்புக்குரிய எஸ் எஸ் முருகேஷ் அவர்களும் மற்றும் அனைத்து தெய்வ.